தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் விஜய் நேற்று திருச்சியில் தனது பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். திருச்சியில் விஜயை வரவேற்க தவெக தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்ததால் அங்கு விஜய் பேசுவதற்கு மிகுந்த காலதாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து அரியலூரில் பேசிவிட்டு குன்னம் பகுதியில் வாகனத்தின் மீது நின்று கையசைத்தபடி விஜய் சென்றார். ஆனால் பெரம்பலூர் சென்றபொழுது நள்ளிரவு நேரமானதால் விஜய் அங்கு பேசாமல் சென்று விட்டார். இதனால் அங்கு அவருக்கு நீண்ட நேரம் காத்திருந்த தவெக தொண்டர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த நிலையில் பெரம்பலூரில் காத்திருந்த மக்களிடம் வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக விஜய் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்கள் விஜய் நான் வரேன் எனும் நமது மக்கள் சந்திப்பு பயணம் சிறப்பாக திருச்சியில் நேற்று தொடங்கியது. தொடர்ந்து நம் மக்கள் சந்திப்பானது அரியலூர், குன்னம் வரை நடந்தது. அனைத்து இடங்களிலும் மக்களின் தன்னெழுச்சியான பேரன்பும் பேராதரவும் மனம் நெகிழ செய்தது. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. வழிநெடுக மிக நீண்ட தூரம் கூடியிருந்த மக்கள் திரளை கடந்து செல்லவே இயலாத நிலை ஏற்பட்டது. இதனால் நேற்று நள்ளிரவு கடந்தும் பெரம்பலூரில் நம்மை சந்திக்க கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான நம் உறவுகளை காண இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டது. எனவே அனைவரது நலன் கருதியும் மிகுந்த மன வருத்தத்துடன் மீண்டும் இன்னொரு நாள் பெரம்பலூர் வருவதென முடிவெடுக்க வேண்டிய நிலை உருவானது. பேரன்பு கொண்டு காத்திருந்த பெரம்பலூர் மக்களிடம் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்களை சந்திக்க மீண்டும் வருவேன் என்று விஜய் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.